ஜாதகத்துல 6ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தாலோ அல்லது குரு நின்ற இடத்திலிருந்து 6, 8, 12 இந்த 3 இடங்கள்ல சந்திரன் இருந்தாலோ, அதாவது மறைவு ஸ்தானத்துல இருந்தாலோ இந்த சகடை தோஷமானது உண்டாகும். சகடைங்கிற சொல்லுக்கு பொதுவா வந்து சக்கரம் அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. இப்போ இந்த சக்கரம் அப்படிங்கிறது என்னன்னா வாழ்க்கை. இப்போ வந்து வாழ்க்கையில இவங்களுக்கு அதிகமான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதாவது வாழ்க்கை வந்து ஒரே நிலையில இருக்காது. அதாவது ஒரு வேலைக்கு போவாங்க, கொஞ்ச நாள் தான் அந்த வேலையில இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கை பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் வந்து நல்ல ஒரு சந்தோஷமான நிலையில இருப்பாங்க, அடுத்த வருஷம் அப்படியே மாறிடும். இப்போ வாழ்க்கை ஒரு சீரா இவங்களுக்கு இருக்காது. அப்ப இவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கணும் அப்படின்னா ஒரு நிலைத்த தன்மை இருக்கணும். இப்படி இந்த ஏற்ற தாழ்வு, வாழ்க்கை சக்கரம் இப்படி வந்து ஒரு சில காலம் நல்லா இருக்கிறது, அதுக்கப்புறம் நல்லா எல்லாம் போறது, ஒரு வேலையில நிரந்தரமா இருக்க முடியாதது, பொருளாதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா சில காலம் நல்லா இருக்கு, சில காலம் நல்லா இல்ல. இப்போ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி சந்திரன் வந்து 6ல இருந்தாலோ அல்லது குருவுக்கு 6, 8, 12ல சந்திரன் இருந்தாலோ இந்த சகடை தோஷத்தினால நிறைய வந்து கஷ்டங்களை அவங்க அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.